Hats and Curd.
வணக்கம், நலமா? நீண்ட நாட்களுக்கு பிறகு திரும்பவும் ஒரு மகாபாரத கதை. மகாபாரதம் என்ற மாபெரும் காவியத்தில் எத்தனை எத்தனை நூற்றுக்கணக்கான கதாபாத்திரங்கள். நிறைய பேருக்கு நிறைய கதாபாத்திரங்களை பிடிக்கும். பெரும்பாலானவர்களுக்கு பிடித்த கதாபாத்திரம் அர்ஜுனனுடைய கதாபாத்திரம். அர்ஜுனன் என்கின்ற இதிகாச காவிய நாயகன் வாழ்ந்த மண் இது. இந்த மண்ணில் எத்தனையோ குடும்பங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் பிறக்கிற போது அர்ஜுனனுடைய பெயரை தான் சூட்டுறாங்க. பீமனுடைய பெயரையோ, நகுலன் பெயரையோ, சகாதேவன் பெயரையோ, தருமன் பெயரையோ பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுப்பதை விட அர்ஜுனனுடைய பெயரை தான் மிக மிக அதிகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அர்ஜுனனுடைய அந்த எதையும் நோக்கி செல்லக்கூடிய அந்த தீரம், அந்த துணிச்சல், இலக்கு எதுவோ அதை அடைந்தே தீருவது என்பதிலே அர்ஜுனனுக்கு இருந்த உறுதி, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த கதாபாத்திரத்தின் மீது அவ்வளவு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அந்த இதிகாச கதாநாயகன் மீது அப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். எனக்கு கூடுதலாக இன்னொரு காரணத்தினால அர்ஜுனன் வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா கேரக்டர்ஸையும் விட அர்ஜுனன் தான் ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ண ஒரு கதாநாயகன். மகாபாரதத்தில் பாரத கண்டம் முழுக்க, பாரத நாடு முழுக்க மிக அதிகமாக பயணம் செய்தவன் அர்ஜுனன் தான். அதுக்கப்புறம் தேவலோகத்துக்கு போயிட்டு வந்தது, அந்த மாதிரி கூடுதல் பயணங்களும் நிறைய உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பயணியாக, ஒரு வாண்டரராக, பயணத்திலே தன்னுடைய ஆன்மாவை தொடருகின்ற, இலக்கை நோக்கி போகின்ற இதிகாச கதாநாயகனாக அர்ஜுனன் இருப்பதனால எனக்கு கூடுதலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை பற்றி தான் இன்றைக்கு ஒரு கதையை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வனவாசம் ஆரம்பித்த காலம், பாண்டவர்களும் திரௌபதியும் காட்டில் இருக்காங்க. அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் போகணும், 13 வருஷம் அவங்க காட்டில் இருக்கணும். ஆரம்ப காலங்கள் எப்போவுமே ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்களுக்குள்ள பலவிதமான கருத்து மாறுபாடுகள் அப்போ ஏற்பட்டது. அர்ஜுனன் பொதுவாக தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கிற குமுறல்களை வெளியே கொட்டுற ஆள் கிடையாது, உள்ளுக்குள்ளே தான் வச்சுருப்பான். அண்ணனை எதிர்த்து பேச மாட்டான். ஆனால் பீமன் அப்படி இல்லை. பீமனுடைய குரல் வந்து மகாபாரதம் முழுக்க ஒலித்து கொண்டே இருக்கிறது. பீமன் தான் திரும்ப திரும்ப தர்மன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான், நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு, நீங்கள் இந்த நிபந்தனையை ஒத்துக்கிட்டு நாங்கள் 13 வருஷம் காட்டில் இருக்கோம்னு நிபந்தனையை ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்தீங்களே, சத்திரியர்கள் செய்யக்கூடியதா இது? பகையை முற்றிலும் வேரோடு அறுப்பது தானே அவர்களினுடைய தர்மமாக இருக்க முடியும். சில விஷயங்களை மீத வைக்காம தீத்துறணும்.
நெருப்பு, நோய், பகை, இந்த மூணுத்துலேயும் கொஞ்சம் பாக்கி வச்சுட்டு கொஞ்சத்தை மட்டும் அழித்து பயனில்லை. அழித்தா முற்றிலுமாக அழிக்கணும். நாம் அதைத்தான் இப்போ செய்யணும். அதுதான் நம்முடைய தர்மம், பொறுத்து போவது அல்ல. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க நம்ம 13 வருஷம் இருக்கோன்னு வாக்கு கொடுத்துட்டோம், அதனால் இந்த 13 வருஷம் முடிச்சுட்டு நம்ம போகலான்னு. அதில் 13வது வருஷம் அஞ்ஞாத வாசம் இருக்கணும். அதாவது யார் கண்ணுக்குமே தெரியாமல் மறைந்து வாழணும். அர்ஜுனனை வந்து எப்படி மறைச்சி வைப்பது? இந்த நாடு முழுக்க அவனை தெரியாதவங்க யார் இருக்க முடியும்? அவனை பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரியும், என்னை பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரியும். எப்படி மறைந்து வாழப் போகிறோம்? 13 வருஷம் கழித்து அவங்க இன்னொரு 13 வருஷம் நீங்கள் இருக்கணும்னு தான் நமக்கு சொல்ல போகிறாங்க. நம்ம நாட்டை அவங்க கொடுக்க போகிறதில்ல நமக்கு. நீங்கள் ஏதோ ஒரு கனவுல இருக்கீங்க, வாக்கு கொடுத்துட்டோம் அது இதுன்னு. இது நமக்கு தேவையில்லை. நாம் திரும்ப போய் இந்த போரை உடனடியாக நடத்தி நமக்கு சொந்தமான நம்முடைய நாட்டை திரும்ப வாங்கி கொண்டு பாஞ்சாலியை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்குவதற்கான தருணத்தை இனியும் தள்ளி போடாமல் இருப்பது தான் நமக்கு சரியான முடிவுன்னு சொல்லி பீமன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். தர்மர் அவருடைய வழக்கப்படி, இல்லை நம்ம சொல்லிட்டோம், 13 வருஷம் நாங்கள் இருந்துட்டு வர்றோம், வந்த பிறகு எங்கள் நாட்டை கொடுங்கன்றதுக்கு ஒத்துக்கிட்டோம், அந்த உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிட்டு தான் நம்ம வந்திருக்கோம், அதனால் அதை மீறக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருக்காரு. இவங்க கேட்காம ரொம்ப கொதிச்சு போயிருக்கவே தர்மர் சொல்கிறாரு, நீ என்னப்பா பேசுகிற, நீ அவங்க பக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்தியா? கர்ணன் இருக்கான், உன் தம்பி பார்த்தனால கூட அவனுக்கு முன்னாடி எப்பவும் நின்று ஜெயிக்க முடியும்னு நினைக்காத, அவன் அப்படிப்பட்ட மகாரதன். பீஷ்மர் இருக்காரு, துரோணர் இருக்காரு, அவங்கெல்லாம் துரியோதனனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அஸ்வத்தாமன் இருக்கான், எத்தனை பேர் அவங்க பக்கத்தில் இருக்காங்க. நம்ம திடம்னு போய் அவங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிட முடியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் பெரும் வீரர்கள் தான், ஆனாலும் படைபலன்றது எங்கே இருக்குது நமக்கு? நமக்கு ஆயுத பலம் எங்கே இருக்குது அப்படின்னு தருமர் பதிலுக்கு கேட்கிறார். அந்த கேள்விதான் அர்ஜுனனை தூண்டுகிறது. சரி, என்ன செய்வது? எனக்கான கூடுதலான படை பலம் வேணும்னாக்க நான் அதை எப்படி அடைவது அப்படின்ற கேள்வி அர்ஜுனனை கிளம்ப வைக்கிறது. அப்போ காட்டில் தன்னுடைய 4 சகோதரர்களையும் பாஞ்சாலியையும் விட்டுட்டு அவன் அந்த பயணத்தில் கிளம்புகின்றான். அவன் போகிறதுல யாருக்குமே பெருசாக இஷ்டம் இல்லை, அவங்களே நொந்து போய் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒருத்தன் பிரிஞ்சு போகிறான், எப்போ திரும்பி வருவான்னு தெரியாதுனாக்க பெருத்த சோகம். ஆனால் ஒரே ஒருத்தி மாத்திரம் தைரியமாக போயிட்டு வான்னு சொல்கிறான். பாஞ்சாலி தான், வேற யார்? தனஞ்சயான்னு கூப்பிட்றா. தனஞ்சயா, உன்னுடைய அம்மா குந்தி இந்த நேரத்தில் இருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்களோ அதே தான் நானும் சொல்கிறேன். உன்னுடைய பயணம் வெற்றிகரமாக இருக்கட்டும், பெரிய படை பலத்தோட ஆயுத பலத்தோட அஸ்திர பலத்தோட நீ திரும்பி வான்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புகிறாள் பாஞ்சாலி. அர்ஜுனனுடைய அந்த நீண்ட பயணம் தொடங்குகிறது. இந்திரகீல மலையை நோக்கி பயணம் செய்கிறான் அர்ஜுனன்.
இந்த மலையை நோக்கி பயணம் செய்கிற போது வயதான ஒருத்தர், ரொம்ப முதிர்ந்தவர், நடக்க முடியாமல் தடுமாறி வர மாதிரி ஒருத்தர் எதிரில் வராரு. அப்போ இவன் கையில் அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு, அம்புகளையும் எடுத்துக்கிட்டு அர்ஜுனன் வரதை பார்க்குறார். அவர் சொல்கிறார், இதெல்லாம் தவசிகள் வாழ்கிற இடம்ப்பா, தவம் பண்கிற முனிவர்கள் இருக்கிற இடத்துல வில்லும் அம்பும் வச்சிட்டு இருக்கிற ஒன்ன மாதிரியான சண்டைக்கார பசங்களுக்கெல்லாம் இடம் கிடையாது, நீ திரும்பி போ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அர்ஜுனன் ரொம்ப பணிவாக அவர்கிட்ட, இல்லை, இந்த பயணம் என்பது என்னை எப்படியோ இங்கே செலுத்தி விட்டது, இந்த இடத்துல தான் நான் தேடி வந்த ஏதோ ஒன்று எனக்கு கிடைக்கும் என்று என் மனம் என்னை உந்தி தள்ளியது, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. நான் விட்டு விட்டு வந்த என்னுடைய சகோதரர்களையும் என் மனைவியையும் காப்பதற்கான படை பலம் எனக்கு வேணும், ஆயுதங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு அவன் கேட்குறான். ஆயுதங்களை தேடி வர்ற இடமா இது அப்படின்னு அவர் திரும்பவும் கேட்குறார். இவன் திரும்பவும் பணிவா, அது ஒன்று தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த முதியவர் இந்திரனாக உருமாறுகிறார். அர்ஜுனனுடைய தந்தை அவர்தான், இந்திரனின் மகன்தான் அர்ஜுனன். நீ என்னுடைய மகன் அப்படின்னு இந்திரன் சொல்கிறாரு. அவர் என்னுடைய பாதங்களை தொழுது பணிகின்றான் அர்ஜுனன். உனக்கு என்ன வேணும்னு இந்திரன் கேட்கிற போது எனக்கான அஸ்திரங்கள் தேவைன்னு அர்ஜுனன் சொல்கிறான். இந்திரன் சொல்கிறார், இதை பாருப்பா, நீ சின்ன பையன், உனக்கு என்ன வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும்? அவங்க ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டாங்கல்ல, போனால் போகுது, நீ என்னுடைய நாட்டுக்கு வா, இந்திரலோகத்துக்கு வா, என் மகன் தானே நீ, உனக்கு இல்லாத இடமா, உனக்கு என்ன வேணும்னாலும் அங்கே கிடைக்கும், அங்கே வந்து நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் தானே அப்படின்னு இந்திரன் சொல்கிறான். அர்ஜுனனுடைய மனம் என்பது உறுதிக்கு பேர் போனது. தளராத மனத்தோடு அர்ஜுனன் சொல்கிறான், நீங்கள் எனக்கு எந்த செல்வங்களையும் கொடுக்கலாம், எந்த சுகபோகங்களையும் கொடுக்கலாம், அது எதுவுமே எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை என்னுடைய சகோதரர்களும் நானும் என் பாஞ்சாலியும் திரும்ப பெறுகிற அந்த வெற்றி, எங்களுடைய அவமானம் துடைக்கப்பட வேண்டும், அதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். வேற எந்த சுகம்லாம் வேணாம், இல்லை பார்த்தாச்சு, நிறைய பார்த்தாச்சு, இனிமே தேவை வெற்றி மாத்திரம்தான்னு அர்ஜுனன் சொல்கிறான். அந்த பதிலால் இந்திரன் பெரிதும் மகிழ்கின்றான். இந்திரன் சொல்லுகின்றான், நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய். ரொம்ப கடுமையாக இருக்கும் அந்த தவம், அது எளிது அல்ல. இந்த சிவனுடைய கருணை உனக்கு இருந்தால் சிவனிடமிருந்து நீ பாசுபதாஸ்திரம் அஸ்திரம்ன்ற அந்த அஸ்திரத்தை கேட்டு வாங்கு, அதுதான் உனக்கானது, உன்னுடைய வெற்றிக்கு அதுதான் தேவை என்று அந்த தந்தை மகனுக்கு வழிகாட்டுகின்றார். சிவபெருமானுக்கு எல்லாமே 5 5, அது உங்களுக்கு தெரியும் தானே, 5 முகம் சிவனுக்கு. அதே மாதிரி சிவனுடைய அஸ்திரங்களும் 5 அஸ்திரங்கள். சிவாஸ்திரம் என்பது ஒரு அஸ்திரம், அகோர அஸ்திரம் அப்படின்றது சிவனுக்கே ஆன ரெண்டாவது அஸ்திரம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. பிரத்யங்கர அஸ்திரம், பாசுபத அஸ்திரம்.
சோமாஸ்திரம் என்கின்ற இந்த 5 அஸ்திரமும், யோமாஸ்திரம் என்கின்ற 5வது அஸ்திரம். இந்த ஐந்திலே பாசுபத அஸ்திரம், அதை நாடித்தான் அர்ஜுனன் வந்திருக்கின்றார். சிவனுக்கான ஒரு பெயர் அதிலிருந்து வந்ததுதான் பசுபதி என்கின்ற பெயர். இந்த உயிர்கள் உலகத்திலே பிரபஞ்சத்திலே இருக்கிற எல்லா உயிரும் ஓர் அறிவு இருக்கிற உயிரிலிருந்து ஆரம்பித்து பிரம்மன் முதலான தேவர்கள் வரை அத்தனை பேருமே பசுக்கள். அந்த பசுக்களினுடைய அதிபதியாக இருக்கிறவன் பசுபதி. அந்த பசுபதியின் கையிலே இருக்கிற 5 அஸ்திரங்களில் ஒன்று தான் பாசுபதாஸ்திரம். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. யார்கிட்ட அது இருக்கோ அவன் தன்னுடைய விரோதிகளின் மீது அதை ஏவுகிற போது அதனுடைய சக்தி 10 மடங்காக 100 மடங்காக அப்படியே பிரவாகமாக ரொம்ப பெருசாயிரும். அது இந்த ஒரு சின்ன அணுவினுடைய ஒரு மிக மிக மிகச் சிறிய துளியான ஒரு நியூட்ரான் இன்னொரு ஆட்டம் மீது மோதுகிற போது அது வெடித்து சிதறி ஒன்றிலிருந்து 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 மல்டிபிள் மில்லியன்ஸ் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் நடந்து சக்தி வெளியேறுகிறது. அதுதான் அட்டாமிக் ஃபிஷன்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரியான ஏதோ ஒரு தத்துவம்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றை போய் மோதுகிற போது அதிலிருந்து துவங்குகிற சக்தி 1000 மடங்காக பல லட்சம் மடங்காக பெருகக்கூடிய ஒரு அஸ்திரம் தான் பாசுபதாஸ்திரம். அந்த அஸ்திரத்தை நாடிதான் அர்ஜுனன் அந்த இந்திரகீல மலையிடம் அந்த பயணத்தை தொடங்குகிறார். ரொம்ப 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 கடுமையான பயணம். வெள்ளி மலைகளிடையே அந்த கடும் பனியில ஏதோ ஒரு தோலை போர்த்தி கொண்டு அந்த குளிருக்கு பாதுகாப்பாக அர்ஜுனனுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மிக நீண்ட மிக கடிய பயணம். ஒரு கட்டத்துக்கு பிறகு அங்கே இருக்கிற அந்த பனி இருக்குல்ல, அதை தன்னுடைய வில்லால குத்தி அதிலிருந்து வருகிற நீரை மாத்திரமே அருந்தி, சாப்பிட்றதுக்கெல்லாம் வேற ஒன்று அந்த இடத்துல ஒரு புல் ஒரு பூண்டு கூட இருக்காது. அப்படி அந்த நடையில மேலே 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 போய்கிட்டே இருக்கா. திடீரென்று பார்த்தால் ஒரு வராகம், அதாவது ஒரு பன்றி, ஒரு காட்டுப்பன்றி, அதனுடைய அவ்வளவு பயங்கரமான உருவத்தோடு அர்ஜுனன் மீது தாவி அவனை கொல்ல வருகிறது. அர்ஜுனன் ஒரு நிமிஷம் கூட அசரவில்லை. அடுத்த வினாடியில் அவனுடைய கை அவனுடைய வில்லையும் அம்பையும் நாடியது. அவன் செலுத்திய அந்த அம்பு குறி தவறாது அந்த பன்றியினுடைய உடலிலே தைக்கின்ற அந்த நொடி, அதே நொடியில் இன்னொரு அம்பும் அந்த பன்றியினுடைய உடலை தைத்தது. எல்லா வீரர்களுக்குமே இதை வந்து தாங்கிக்கவே முடியாது. அவங்களுடைய டார்கெட்டை அவங்க தான் அடிக்கணும். அதை இன்னொருத்தர் வந்து அதை அடிப்பதை வந்து அவங்களால ஒத்துக்கவே முடியாது. அதனால் பெரும் கோபத்தோடு அர்ஜுனன் திரும்பி பார்த்தால் அவன் அங்கே பார்த்தது என்ன? ஒரு மலை வேடுவன் மாதிரி காட்சி தருகிற நெடிதுயர்ந்த ஒரு உருவத்தை பார்க்குறான். அவன் கூடவே அவனுடைய மனைவி, அந்த வேடுவ குலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவனுடைய மனைவி, ரெண்டு பேரும் இருக்காங்க. இவனுடைய அந்த அம்பு அந்த பன்றியின் மீது படுகிற அதே வினாடியில் அந்த வேடன் அடித்த அவனுடைய வில்லிலிருந்து வந்த அந்த அம்பும் அந்த பன்றியின் மீது பட்டு விட்டது. இப்போ இவன் போய் அந்த வேடன் கிட்ட நான் அடிக்க வேண்டிய பன்றி நீ ஏன் அடிச்சேன்னு கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வேடன் இவனை பார்த்து, இது எங்க இடம், இது என்னுடைய மலை, இது என்னுடைய காடு, இங்கே இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தமானது, இங்கே இருக்கிற இந்த காட்டு பன்றியின் மீது நான் ஒரு அம்பை செலுத்துகிற போது ஊடால புகுந்து அம்பை செலுத்தின நீ யார் என்று கேட்கிறான். அர்ஜுனனுக்கு பிரமாதமாக கோபம் வந்துருச்சு. அர்ஜுனன் சொல்லுகிறான், எது என்னை தாக்க வந்த பன்றி அதை நான் தான் கொல்லணும்னு நான் அம்பு போட்டாக்க நீ அந்த நேரத்தில் அம்பு போட்டுட்டு என்னோட நீ மல்லு கட்டுறியான்னு சொல்லி இவனும் பதிலுக்கு சண்டை போடுறான். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. திடீர்னு அந்த சண்டையில் அர்ஜுனனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. நான் யாருன்னு நினச்சிக்கிட்டு என்னோட நீ தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க, நான் நினச்சா ஒரு வினாடியில் உன்னை முழுவதுமாக என்னால் கட்டிவிட முடியுன்ற. அப்படியா, அதை தான் செஞ்சு பாரேன் அப்படின்னு அந்த வேடன் சொன்ன உடனே அர்ஜுனனுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த ஈகோ, ஒரு வீரர்களுக்கே இருக்கும் தானே அது தன்முனைப்பு, பல மடங்காக பற்றி எரிந்தது, தீ மாதிரி பற்றி எரிந்தது. உடனே தன்னுடைய வில்லான அந்த காண்டீபத்தை எடுத்து அதிலிருந்து அம்புகளை அப்படியே மழை மாதிரி பொழிய விட்டோம். அதுவும் சாதாரண அம்புல, ஒவ்வொரு அம்பும் பாம்பு போல வளைந்து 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 நெளிந்து செல்லக்கூடிய நூற்றுக்கணக்கான அம்புகளை அந்த வேடன் மீது அர்ஜுனன் செலுத்துகிறான். ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்க, அந்த பாம்பு போல நெளிந்த எல்லாமே கிட்டத்தட்ட மலர் மாலைகள் மாதிரி ஆகி அந்த வேடனுடைய காலடியில் விழுந்து விட்டது. இது பிறகு அர்ஜுனன் இன்னமும் உக்ரம் கொண்டு அந்த சண்டையினுடைய ஜொலி ஜொலி போடு இன்னும் பல்லாயிரம் பாணங்களை அந்த வேடன் மீது அடித்தான். மழை மாதிரி அம்புகள் போய் அவன் மீது விழுந்தன. ஆனால் ஒரு பெருமலையில் மழை பொழிந்தால் அந்த மலை எப்படி அதை மகிழ்ச்சியாக வாங்கி கொள்ளுமோ அதுபோல அந்த வேடன் தன்னுடைய பிரம்மாண்டமான உடலினால் அந்த அம்புகளை மழைத்துளிகளை மேலே வாங்கி கொள்ளுகிற மலை போல அசால்ட்டா அந்த வேடன் வாங்கி கொண்டான். அர்ஜுனனுக்கு நம்பவே முடியல. அவன் கண்ணை இது பண்ணிக்கிட்டு பார்த்தான், என்ன நடக்கிறதுன்னு ஒரு நிமிஷம் அவனால் புரிஞ்சிக்கவே முடியல. அப்புறம் திரும்பவும் கடும் கோபம் கொண்டு அவனுடைய வில், அவனது காண்டீபம், அது அவனுடைய முதுகுத்தண்டு மாதிரி அவனுக்கே அவனுக்கான பிரத்யேகமான வில் அது, யாராலும் அதை தொட்டு தூக்கக்கூட முடியாது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான அந்த வில்லையே எடுத்து அந்த வேடனை வில்லாலே தாக்கினான். அவனுக்கு ஒன்றுமே ஆகலை, சிரித்து கொண்டே இருந்தான். அந்த சிரிப்பிலே மின்னிய ஏதோ ஒன்று அர்ஜுனனை கட்டி போட்டது மாதிரி இருந்தது. அந்த சிரிப்பில் என்ன மிளிர்கிறது, அந்த புன்னகையிலே ஒளிந்திருக்கின்ற ரகசியங்கள் என்ன, அந்த பிரபஞ்சத்தின் அத்தனை ரகசியமும் அந்த சின்ன புன்னகையினுடைய கீற்றிலே தெரிவது போல அர்ஜுனனுக்கு ஒரு மாய தோற்றம் வந்தது. அப்படியே அந்த கண்ணை விலக்கிக்கிட்டு அந்த தன்னுடைய காண்டிபத்தை தன்னிடமிருந்து பிடுங்கிவிட்ட இவ்வளவு பெரிய வில்லாளி யாராக இருக்க முடியும் அப்படின்னு அதிசயத்தோடு பார்த்தான். ஆனால் அவனுடைய கோபம் திரும்பவும் அவனுடைய அறிவை மறைத்தது. அதனால் அந்த பகுதியில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து, கற்களை எடுத்து அந்த வேடன் மீது எறிந்தான். சாக்கிய நாயனார் கல்லாலே அடித்து பூஜை செய்ததை தாங்கி கொண்ட அந்த பினாகபாணியனுடைய அந்த பரமசிவனுடைய ஒரு உருவம் போல அந்த வேடன் இவன் அடித்த அத்தனை கற்களையும் தாங்கி கொண்டு ஒரு சின்ன புன்னகையில் ஒன்றுமே ஆகாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தான். அவன் அப்படியே இருந்தது மாத்திரம் இல்லாமல் அவன் பக்கத்தில் இருந்த அவனுடைய மனைவியினுடைய கண்ணிலே மின்னுகின்ற புன்னகையையும் அவளுடைய புன்னகையிலே தெரிந்த கருணையையும் அர்ஜுனன் பார்க்கிற போது அவனுடைய மனம் புரண்டது. தாயின் மடியில் தலை வைத்து படுத்திருப்பதை போன்ற ஒரு பேரமைதி அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்க்கிற போதே அவனுக்கு கிடைத்தது. ஒரு நிமிஷம் சிலுத்து போகிறான். இருந்தாலும் அவனுக்குள்ளே இருக்கிற வீரன் அவனை திரும்ப திரும்ப தூண்டுறான். ஏய் ஒத்த உன்னை சேலஞ்ச் பண்ணுறான், என்ன நீ என்னவோ மயங்கி நிற்கிற மாதிரி நிற்கிற அப்படின்னு சொல்லவே அர்ஜுனன் திரும்பவும் சண்டைக்கு போகிறான். இப்போ எல்லாம் வில் இல்லை, அம்பு இல்லை, கல்லால் அடித்து பார்த்தும் ஒன்றும் நடக்கலை. அதனால அந்த வீரனோடு முஷ்டிகளை மடக்கி கொண்டு சண்டைக்கு போகிறான். அந்த ஒரு கட்டத்தில் அந்த அந்த வேடன் புன்னகையோடு அர்ஜுனனை தன்னோடு சேர்த்து இறுக்கி அப்படியே அணைத்து கொண்டான். இப்போ அர்ஜுனனால் நகரக்கூட முடியல, கையை கூட அசைக்க முடியல, கால்களை அசைக்க முடியவில்லை, தலையை கூட அசைக்க முடியல. ஒரு இரும்பு பிடி போல மாவீரனான அர்ஜுனனை சுற்றி பின்னி பிணைந்திருந்தது அந்த வேடனுடைய கைகள். அர்ஜுனன் அவனுடைய அறிவு ஆயிரம் அப்படி சிதறல்களாக சிதறின. என்ன நடக்குதுன்னு அவனால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ஒரு வீரனுடைய மனத்துக்கு எப்போதுமே இக்கட்டான கட்டங்களிலே இது என்னன்னு யோசிக்கிற அந்த ஒரு நிமிட அமைதி போகிறோம். அந்த ஒரு நிமிட அமைதி அர்ஜுனனுக்குள்ளே இருந்தது. என்ன இது, இது எனக்கு நடக்காது, எத்தனை பெரிய பகைவர்களை நான் பார்த்துருக்கேன், ஆனால் யாருமே என்னை இப்படி கட்டி நிறுத்தவே முடியாது, அதனால் இதில் வேற ஏதோ இருக்குன்னு சொல்லி அவனுடைய சிந்தை அவன் வணங்குகின்ற அல்லது அவன் தேடி புறப்பட்ட சிவபெருமானனுடைய பாதங்களிலே போய் நின்றது. அப்படி அவன் சிந்தை மகாதேவனான சிவனை நினைத்த அந்த வினாடியிலேயே தன்னை சுற்றி பிணைந்திருக்கிற அந்த உறுதியான கைகளும் அந்த சிவபெருமானினுடைய கைகள்தான் என்கின்ற அறிவு அவனுடைய ஆன்மாவுக்கு, அவனுடைய அகத்துக்கு வந்தது. அப்படியே தெறித்து கீழே விழுந்து அந்த பாதங்களை பற்றி கொண்டான். தலையை நிமிர்ந்து அந்த உருவத்தை பார்த்தான். அப்போதுதான் அவன் கண்களுக்கு தென்பட்டது, அது வேடனா, அது வேடனா? இல்லை, அவனுடைய கையிலே அந்த முதிரையில் ஒரு மான் இங்கே பளிச்சிட்டது, ஒரு மழு அங்கே பளிச்சிட்டது. இங்கே கீழிருந்து பார்க்கிற போது அவனுடைய தொண்டையிலே இருந்த நீல நிறம் வானத்தினுடைய நீலம் போல பரந்து விரிந்து கிடந்தது. அந்த இரண்டு கண்கள், அந்த உலகையே ஆட்டி படைக்கின்ற அந்த இரு கண்கள், அந்த இரு கண்களுக்கு இடையிலே செக்கச்செவேல் என்று மின்னியது அவன் நெற்றியிலே இட்டிருந்த திலகமா அல்லது மூன்றாவது கண்ணா? அர்ஜுனனை பார்த்து சிரித்தவாறே தன்னுடைய ஒரு பாதத்தை தூக்கி நின்ற அந்த வடிவத்தை பார்த்து, உங்களைத்தான் பார்க்க வந்தேன் என்று கதறி காலடியிலே விழுந்து அழுதான் அர்ஜுனன். மகாதேவனான சிவபெருமான், என்னை எதற்கு பார்க்க வந்தாய் அர்ஜுனா என்று பார்வதியோடு உமாதேவியோடு காட்சி கொடுத்த போது, எதற்கு என்னை பார்க்க வந்தாய் அர்ஜுன்? பாசுபதாஸ்திரம் எனக்கு தேவை. உன்னுடைய நீண்ட பயணம், உன்னுடைய உறுதி, உன்னுடைய தெளிவு, கடைசி வினாடி வரை போராடுகின்ற உன்னுடைய அந்த விடாமுயற்சி, இது எல்லாவற்றுக்கும் பரிசாக இந்த பாசுபத அஸ்திரத்தை நீ வைத்துக்கொள். ஆனால் எல்லா நேரத்திலையும் பயன்படுத்துகிற அஸ்திரம் அல்ல இது. நீ யுத்தத்துக்கு நிற்கிற போது இனி வேறு வழியே இல்லை என்கின்ற ஒரு கட்டம் வருகிற போது மாத்திரம்தான் இந்த பாசுபத அஸ்திரத்தை நீ பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் அந்த அஸ்திரத்தை கொடுத்தார். அர்ஜுனன் அந்த அஸ்திரத்தை பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்டு திரும்பி வருகின்ற பாதை எங்கும் மகாதேவனால் தழுவப்பட்ட அவனுடைய மேனி விண்ணிலே பறப்பது மாதிரி இருந்தது அவனுக்கு. அவனுடைய மனதுக்குள்ளும் அவனுடைய குணங்களிலும் அவனுடைய உடலுக்குள்ளும் ஏதேதோ குறைகள் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறது தானே, எல்லாருக்குமே சில நெகட்டிவ்ஸ் இருக்க தானே இருக்கும். அது எல்லாமே யாரோ கழுவி துடைத்து விட்ட ஒரு பாத்திரம் போல அவனுடைய உடலும் அவனுடைய உள்ளமும் அவனுடைய அறிவும் அப்படியே மினுங்கியது, பளபளத்தது. வாழ்க்கையில் இனிமே என்ன தேவை? எல்லாவற்றையும் கண்டுவிட்ட ஒரு பேரமைதி அவனுடைய உள்ளத்துக்குள்ளே வந்தது. உண்மையிலே ஒரு வீரனுக்கு தேவை அவனுடைய நெஞ்சத்துக்குள்ளே இனி எதுவுமே தேவையில்லை என்கின்ற அமைதி தான். அந்த அமைதி வருகிற வரை நம்முடைய மனம் நம்முடைய சொற்களால் மாத்திரமே நிறைந்திருக்கிறது. எனக்கு அது வேணும், இது சரியில்லை, இது வேணும், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை என்று நம்முடைய சொற்களால் தான் நம்முடைய மனம் நிரம்பி இருக்கிறது. ஆனால் எப்போது அந்த ஒரு தரிசனம் கிடைச்சிருச்சோ அதுக்கு பிறகு சொற்களே இல்லாத அமைதி மாத்திரம்தான் இருக்கும். அந்த அமைதியில்தான் அந்த பரம்பொருளினுடைய சொல் நம்ம காதில் விழும். அது மட்டும் நம்ம சொற்களையே தான் நமக்குள்ளே விழுந்துட்டுருக்கோம். ஏதோ ஒரு காட்டுக்கோவிலில் ஒரு கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற ஒரு சிவலிங்கத்துக்கு பக்கத்திலே ஏற்றப்பட்டிருக்கிற ஒரு சின்னஞ்சிறிய விளக்கினுடைய சுடர் எந்த காற்றிலும் அசங்காமல் அப்படியே நின்று எரிவது போல அர்ஜுனனுடைய மனம் என்கின்ற சுடர் அப்படியே நின்று எரிந்தது. அதில் இனிமேல் சலனங்கள் இல்லை, அதிலே அமைதி மாத்திரம்தான் உண்டு. இந்த பாசுபத அஸ்திரத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய இந்த வழியை தனக்கு காட்டிய தன்னுடைய தகப்பனான இந்திரனுக்கு நன்றி சொல்லிவிட்டு திரும்பவும் தன்னுடைய அண்ணாவையும் பாஞ்சாலியையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரே ஒரு சின்னஞ்சிறு எண்ணத்தோடு அர்ஜுனன் இந்திரகீல மலையிலிருந்து இறங்கி வர ஆரம்பித்தான் என்று வியாசர் இந்த கதையை முடிக்கின்றார். ரொம்ப அபூர்வமான ஒரு கதை. பரம்பொருளை நேரே தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்த பிறகும் கூட போராடிக்கொண்டே இருக்கிற மாதிரி அந்த கதை இருக்கு இல்லையா? அது உண்மையில கதை இல்லை, நம்ம வாழ்க்கையே அதுதான். கடவுளுக்கு மிக அருகில் இருக்கிற போது கூட எதனோட சண்டை போட்டு கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆனால் எப்போ அந்த அமைதி வந்து விடுகிறதோ அதற்கு பிறகு சலனங்கள் இல்லாத அந்த ஒரு நிம்மதி மாத்திரம்தான். அந்த நிம்மதி மனசுல வந்துட்டா எந்த பெரிய வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். அதற்கு பிறகு தடை என்று எதுவுமே இல்லை. அதனால்தான் தடைகளே எதிரில் வராத மாவீரனான அர்ஜுனன் இதிகாசத்தில் ஜொலிக்கிறான். அதனால்தான் இந்திய குடும்பங்களில் தவிர்க்க முடியாதவனாக ஏதோ ஒரு குழந்தைக்கு ஒவ்வொரு நிமிடமும் நம்ம நாட்டில் அர்ஜுன்ற பேரை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படித்தானே? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.